பார்வதி பதஜே. தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
நர்மதே ஹர்
நர்மதே ஹர் நர்மதே ஹர் நர்மதே ஹர்.
நர்மதே ஹர் நர்மதே ஹர். ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அற்புதமான ஒரு தினம் இன்னைக்கு. பானுவாரம் பிராத காலம். சூரிய பகவானுடைய திவ்யானுகிரகத்தோட பிருகு மகரிஷியினுடைய ஆசிரமத்துல உட்கார்ந்துட்டு இருக்கோம். பிருகு மகரிஷி, அக்னி பகவான், சிவன மகரிஷி, பிருகு மகரிஷியினுடைய வம்சத்துல வந்த சுக்கிர பகவான், பார்கவராமன் அப்படின்னு ஒரு பெரிய பட்டியல் நின்றுட்டே போறது. அப்படி பிருகு மகரிஷி அனுஷ்டானம் பண்ண இடத்துல காலையில நம்மளுடைய பூஜனம் பிருகு அப்படிங்கிற அந்த சொல்லோட ஒற்றியதுதான் இந்த க்ஷேத்திரம். பிருகூச் அப்படிங்கிறது தான் மருவி பரூச் அப்படின்னு ஆயிருக்கு. அப்பேற்பட்ட திவ்ய க்ஷேத்திரத்துல சுவாமியினுடைய பிரசாதம், சுவாமியினுடைய அனுகிரகம், ரிஷியினுடைய பிரசாதம் இருந்தாலே எல்லாத்தையும் நாம் அடைய முடிகிறது. அக்னி பகவான் மீண்டும் தன்னுடைய சமஸ்த காரியங்களையும் அனுகிரகம் பண்ணி கொடுத்த க்ஷேத்திரம் இது. அக்னி பகவான் சப்த ஜிக்வாவோட இருந்து நமக்கு அனுகிரகம் பண்றார். ஏழு நாக்குகள் அக்னிக்கு உண்டு. ஹிரண்யா, கனகா, ரக்தா, ஸ்வர்ணா, சுப்ரபா, அதிரக்தா, பகுரூபா அப்படிங்கிற ஏழு நாக்குகளோட உடைய அக்னி பகவான் இந்த திவ்ய கஷேத்திரத்துல சிவ பூஜை பண்ணி சுவாமியை பிரதிஷ்டை பண்ண ஒரு க்ஷேத்திரம். நாகேஸ்வர், நீல்கண்டேஸ்வரங்கிற மகாமிருத்யுஞ்சய மகாதேவர். அதாவது இந்த திவ்யக்ஷேத்திரத்தினுடைய மகத்து நல்ல ஞானத்தை கொடுக்கறது. அக்னியோட வேலையே அதுதான், நல்ல ஞானம் பிரகாசிக்கிறது. ஞானம் பிரகாசித்தா நமக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு பகுத்தாராஞ்சு பார்த்து விடலாம். அப்பேற்பட்ட ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஞானபுரி க்ஷேத்திரம் இது. நம்மளுடைய நர்மதா பரிக்ரமா புண்ணிய யாத்திரையில உத்தர் யாத்ரா அப்படின்னு நர்மதா பரிக்கிரமாவே தட்சிண் யாத்ராவா சில பேர் பண்றா, உத்தர் யாத்ராவா சில பேர் பண்றா.
சம்பூர்ணமா பிரதட்சணம் பண்ணிட்டு வருது. இப்படி அதுல ஒரு சம்பிரதாயத்துல இந்த உத்தர் யாத்ரா இன்னிலேருந்து ஆரம்பிச்சு இன்னைக்கு நாம இந்த உத்தர் யாத்ரால இங்கேருந்து பரூச்சிலேருந்து ஆரம்பிச்சு மகேஸ்வர், மகேஸ்வர்லேருந்து ஆரம்பிச்சு நெமாவர், நெமாவர்லேருந்து தொடங்கி ஜபல்பூர், ஜபல்பூர்லேருந்து ஆரம்பிச்சு அமர்கண்டக்குன்னு ஆதி ஜெகன்மாதா சின்ன குழந்தையா நமக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய திவ்யக்ஷேத்திரமான அமர்கண்டக்ல உத்தர யாத்ரா சம்பூர்ணமாகி அங்க பூஜை பண்ணி அங்க அம்பால தரிசனம் பண்ணி அந்த இடத்த பிரதட்சணம் பண்ணி திருப்பி தட்சிண யாத்திரால ஆரம்பிச்சு நர்மதாபுரம் பர்யந்தம் வந்து சேருவோம். இனிமேல் இந்த யாத்திரால பார்த்தோம்னா யாத்திரை பெருசா இருக்கும், நேரம் குறைச்சலா இருக்கும். இருக்கிற குறைச்சலான நேரத்துல ஸ்ரத்தா பக்தியோட பூஜை பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை பகவான் நமக்கு அனுகிரகம் பண்ணி தந்து நம்மளுடைய இந்த உத்தர் யாத்திரால செவன மகரிஷி ஜனித்த புண்ணிய பூமியில, அக்னி பகவான் காவல் காத்த புண்ணிய பூமியில, அக்னி பகவானே நேற்றைய தினத்துல சொன்ன அந்த சரிதத்தின்படி அக்னி பகவானே சுவாமியை பூஜை பண்ண இந்த திவ்யக்ஷேத்திரத்துல நம்மளுடைய பூஜையை ஆரம்பிப்போம். பகவானுடைய திவ்யானுகிரகம் அத்தனை பேருக்கு உண்டாக்கி தரணும்னு சுவாமியை பிரார்த்தனை பண்ணிப்போம். ஹர ஹர நம பார்வதி பதஜே.
ஹர ஹர மகாதேவ.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நர்மதே.